ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் ஈறு பேனு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு சில டிப்ஸுகள்லாம் பார்க்கலாம். இது எல்லாமே நேச்சுரலான சிப் டிப்ஸுன்றதுனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை வச்சு தண்ணி வந்து நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி பிரியாணி இலையை அதில் சேர்த்துக்கலாங்க. இது வந்து பிரியாணி இலைன்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் என்னன்னு சொல்லியே எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே வீடியோலேயும் சரி வீட்லேயும் சரி பிரியாணி இலைன்னு தான் சொல்லுவேன். ஒடியாவில் வந்து இதை தேஜ் பத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க, ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஒடியாவில் வந்து தெஜ்ஜ பத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழில் வந்து நான் எப்போவுமே சின்ன வயசுலலாம் பிரியாணி இலை பிரியாணி இலைன்னு தான் சொல்லி பழக்கம் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நல்லா வந்து கொதித்து பாதி அளவுக்கு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பொங்கு வந்த மாதிரி வரும். ப்ளஸ் அந்த கலர் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி கொதித்து கொதித்து இப்போ நம்ம ஒரு கப் தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அது கொதித்து கால் கப்பு ஆகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம அரை கப்பு வச்சுருக்கோம்னா கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைஞ்ச அளவுக்கு இது நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அதாவது நாலில் ஒரு பங்கு வந்து வர அளவுக்கு நம்ம நல்லா வந்து பொறுமையாக கொதிக்க விடணும். இது வந்து உங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் செஞ்சுட்டு ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரேடியாக வந்து நிறைய செஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு நிறைய தலை ஃபுல்லாக வந்து பேன் இருக்கும், அதோட வீட்லேயும் நிறைய பேருக்கும் இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் இதை அதிகமாக செஞ்சு ஒன் வீக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு லைட்டாக தான் இருக்குன்னா நீங்கள் வந்து இதை ஒரு தடவை வந்து கொஞ்சமாக வந்து பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து தலையை கட்டி அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ண அப்புறம் காய வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா காஞ்ச அப்புறமாவும் சரி, உங்களுக்கு தலை இந்த முடியிலெல்லாம் ஒரு சிலருக்கு ஈறு வந்து அப்படியே ஸ்டார்டிங்லேருந்து முடி எண்டு வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலுமே சரி அப்படியே தலை ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஆம்பளை பசங்களுக்குமே நிறைய வந்து இப்போல்லாம் பேன் வந்து தலையில் இருக்கும். அவங்க வந்து எடுக்கவும் பார்க்க முடியாது, அசிங்கமாகவும் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஷாம்புவோ வேறு ஏதாவது கண்டிஷனிங் இப்போல்லாம் பண்ணோம்னா நமக்கு முடி கொட்டுற பிரச்சனை இல்லை டேண்ட்ரஃப் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை பண்ணலாம். ஒரு வாரத்துலேயே நல்லா சேஞ்சஸ் தெரியும். அடுத்த டிப்ஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வாழை இலை, காஞ்ச இலை. வாழை இலை எப்போவுமே எப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். மரத்துலேருந்து டைரெக்டாக கட் பண்ணும்போது அந்த மாதிரி தான் மரத்துலேயே வந்து காஞ்சிருக்கணும். அந்த மாதிரி இலையாக நம்ம எடுத்துக்கணுங்க. இதை நல்லா இந்த மாதிரி காஞ்சிருக்கணும். இதை வந்து ஒரு நாலஞ்சு துண்டு போல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் வந்து பிரித்து அப்படியே வந்து கிழித்து கொண்டு வந்துடுங்க.
இப்படி நிறைய கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ வந்து பேன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய இந்த மாதிரி கொண்டு வந்து இதை வந்து ஒரு ஓரமாக வீட்டில் வச்சு இதை வந்து இப்படி கொளுத்தி விட்டுருங்க. கொளுத்தி விட்டிங்கன்னா இது நல்லா ஃபுல்லாக காஞ்சிருக்கிறதுனால உடனே வந்து பற்றிக்கும். பற்றிக்கிட்ட அப்புறமா நம்ம வந்து அப்படியே நல்லா வந்து எரிய விட்டுடணும். அது பாட்டுக்கு எரிஞ்சிட்ருக்கட்டும். கொஞ்சம் பார்த்து ஃபேனெல்லாம் போட்டுறாதீங்க. வீட்டில் வந்து நிறைய காற்று இல்லாத பக்கமாக ஒரு ஓரமாக வச்சு இதை வந்து பண்ணுங்கள். இல்லை வீட்டு உள்ளே வந்து பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பழைய தட்டு மாதிரி வச்சுட்டு அதில் பண்ணுங்கள். அப்போ வந்து ஃபேனு ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து கொளுத்தி இந்த மாதிரி ஃபுல்லாக புகையான அப்புறம் ஒன்று ஒன்று வந்து சரியாக வந்து அந்த இலை எரியலைன்னா அதை வந்து தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா எரிஞ்ச இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடர் மாதிரி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இதிலேருந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு. இப்போ அதிகமாக இருக்குன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதிகமாக பேன் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூடான தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை தண்ணி கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதை வந்து தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கணும். தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காஞ்ச அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம எண்ணெய் போட்டு தலை ஃபுல்லாக வந்து எண்ணெய் சொத சொதன்னு இருக்கும்போது இதை அப்ளை பண்ணுறதை விட நார்மலாக வந்து நீங்கள் இன்றைக்கி தலை குளிச்சிருப்பீங்க, அப்போ வந்து தலை சுத்தமாக இருக்கும். அப்போ வந்து தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அடுத்த நாள் உங்களுக்கு இப்போ ஒரு வேளை ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து நீங்கள் மூணு நாள் கழித்து ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்றதுனால ஒரு சில டைமில் நம்ம எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம் இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட எண்ணெய் வச்சுருந்தாலுமே யூஸ் பண்ணலாம். ஆனால் தலையில் வந்து எண்ணெய் இல்லாத டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை நல்லா வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு, சிக்கக்காய் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தி இதை வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். டிக் இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு எடுத்து இப்போ இதை அப்படியே ரெண்டு கையில் எடுத்து அப்படியே தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு அதிகமாக வந்து வாழை இலை இருக்குன்னா எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி வாரத்தில் ஒரே நாள் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு போயிடும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு கொஞ்சமாக இஞ்சியை நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இந்த இஞ்சியை வச்சு நம்ம ரெண்டு டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு வெறுமனா இந்த மாதிரி இஞ்சியை அரைச்ச இஞ்சி அப்படியே வந்து எடுத்துக்கணும். அதாவது அந்த தொக்கு தொக்காக இருக்கு இல்லைங்களா, அந்த தொக்கோடு இருக்கணும். இதை வடிகட்டக்கூடாது, அப்படியே அந்த தொக்கு தொக்காக இருக்கணும். இஞ்சியோட அந்த ஃபுல்லாகவும் அப்படியே வந்து இருக்குது பாருங்கள். அதாவது நம்ம நல்லா அரைச்சிட்டோம்னா அது அந்தளவுக்கு தொக்கு வராது. இப்படி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கணும். எலுமிச்சைப்பழ சாறுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், நான் வந்து ஒரு ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எலுமிச்சைப்பழ சாறு செஞ்சால் அதுலேருந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி சாறு எடுத்திருக்கீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு. இது வந்து கணக்கு கரெக்டான ஒரு குவான்டிட்டிக்கு இருக்கும். அதில் ரெண்டு ஸ்பூன் தண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துட்டு இதை வந்து நீங்கள் தலை ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். இது வந்து மூணாவது. நாலாவதாக வந்து என்னென்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி இஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ வெறுமனா இஞ்சி சாறு இருக்குன்னா அதில் ஃபுல்லாக வந்து தண்ணி நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை அதுக்குள்ளே சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து நம்ம அப்படியே தலையில் அப்ளை பண்ணலாம். இது வந்து எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு கோல்டு பிடிக்கிற சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து இதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா வெறும் நம்ம எலுமிச்சைப்பழ சாறு மட்டும் மிக்சிங்கில் தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ண இந்த மிக்சிங்கை வந்து தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா கோல்டு பிடிக்க சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஈரமாக டக்குன்னு வந்து பிடிச்சிரும். ஈர உடம்புன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ நான் அஞ்சாவது டிப்ஸ் பார்க்கலாம். அஞ்சாவது டிப்ஸ்க்கு கொஞ்சம் துளசி இலை எடுத்துக்கலாம். துளசி இலை வந்து நல்லா உங்களுக்கு கிடைச்சா நல்லா அதிகமாகவும் எடுத்து நீங்கள் ஒரேடியாக வந்து செஞ்சும் கூட வச்சுக்கலாம். கருந்துளசி இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சில ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி நிறைய வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அந்த துளசியை வந்து நீங்கள் கொண்டு வந்து பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ வந்து அதிகமாக இருக்கோ அந்தளவுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அரைச்சிட்டு வெறுமனா அப்படியே அரைச்சிட்டு வடிகட்டாமல் அந்த தொக்கோடு சேர்த்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி எல்லாமே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் போல் நம்ம தலையில் வைக்கணும். அதுக்கப்புறம் தாங்க ஹேர் ஹேர் வாஷ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம நேச்சுரலான ரெம ரெமெடிலாம் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் இதை நல்லா அரைச்சிட்டு இந்த மிக்சிங்கை அப்படியே வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இந்த அஞ்சு டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதையே ட்ரை பண்ணுங்கள். பார்த்துட்டு ஒரு வேலை வேலை செஞ்சால் மறக்காமல் அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அடுத்த ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்குறவங்களுக்கு அதை பார்த்து யூஸ் பண்ணணும்னு தோணும். இதனால் மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.